என் தங்கமே, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து வந்து உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்ய போகிறார்கள். யாரென்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வருவது யாரென்று தெரியாமல் நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நம் வாழ்க்கையில் நம்மை தேடி பலர் வந்து கொண்டிருப்பார்கள். பலர் வாழ்க்கையில் வந்து நிரந்தரமாக இருப்பார்கள். பிறர் தற்காலிகமாக சென்று விடுவார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனிதர்களை சந்தித்து வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த என் பிள்ளை இன்று இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயத்தை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடியது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளுமே உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சியை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் சுற்றி நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். இல்லை, எதையுமே கண்டுகொள்ளாமல் இருப்பாயானால் சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட சில நேரங்களில் உனக்கு தீமையாக சென்று முடிந்துவிடும். எதனால் இப்படி நடக்கிறது, எதனால் உன் வாழ்க்கை இப்படியாகி இருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலுமே நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு அமையவில்லையே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? ஆனால் உனக்கு இந்த கருப்பன் இன்று உதவி செய்ய வரக்கூடிய இந்த இரண்டு பேருமே உன்னால் மறக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ இவர்களின் உதவியை பெறுவதற்கு ஏங்கி தவித்திருக்கின்றாய். ஆனால் இன்று தானாகவே அவர்கள் உனக்கு உதவியை செய்ய வருகிறார் எனும் பொழுது அதை கேட்பதற்கே செவிகளுக்கு எத்தனை குளிர்ச்சியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விடக்கூடாது. உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தரும். அப்படி தரும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை பெற்றுவிட வேண்டும். வாய்ப்புகள் ஒரு முறைதான், மறுமுறை வருமா வராதா என்று யாருக்கும் தெரியாது. அதனால் வருகின்ற நேரத்தில் அதனை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக நடந்துவிடும். இன்று கிடைக்கின்ற இந்த வாய்ப்பு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பேரதிர்ஷ்டத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு. சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் உன்னை ஏளனம் செய்யும் பொழுது, இதிலிருந்து நான் மீண்டு வருவேன் என்று என் பிள்ளை நெஞ்சை நிமிர்த்தி நின்றாயல்லவா? அதை நீ வெளிக்காட்ட வேண்டிய சரியான சந்தர்ப்பம் உனக்கு வந்துவிட்டது. அதுவெல்லாம் என்னவென்று நீ நிரூபிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இப்பொழுதும் நீ யாரென்று நிரூபிக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை அதிகபட்சமான சோதனையில் நிச்சயமாக ஆழ்த்திவிடும் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் நீ பொறுத்து கொண்டாயல்லவா? கருப்பன் தரும் பொழுது அப்பன் நமக்கு நல்லதற்காக தருகிறார் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ ஏற்றுக்கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை நடத்தி தர இந்த கருப்பன் மட்டும் யோசித்து விடுவேனா என்ன? நிச்சயமாக மாட்டேன். உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக கொண்டு வந்து உன் கைகளில் சேர்ப்பேன். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைப்பதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க முன் வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. சந்தோஷத்தை என் பிள்ளை என் நிலையிலும் நீ பெற்று விடாமல் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற மகிழ்ச்சியை தவிர்த்து விட்டு அதன் பிறகு அப்பனிடத்தில் ஒரு பொழுதும் வருத்தப்படக்கூடாது. இன்று நான் உனக்கு சொல்கின்றேன், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உதவியை செய்ய போகிறார்கள் என்று. நீயோ இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது, எல்லோரும் இப்படித்தான் சொல்கின்றார்கள், ஆனால் நம் வாழ்க்கையில் தான் எதுவும் நடக்கவில்லையே என்று நீ சொல்லிக்கொண்டு சந்தேகத்தோடு அதனை எதிர்நோக்க கூடாது. அதை விடுத்து நல்லது நமக்கு நடக்கும், இந்த வாழ்க்கை நம் கருப்பன் சொன்னது போல நல்லபடியாக மாறும். கருப்பன் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை உண்டோ என்று என் பிள்ளை நீ நினைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். எங்கும் எதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தேடி தேடி அலைந்து கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு நான் இருக்கின்றேன். சுற்றி இருக்கின்ற இந்த வீணான மனிதர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு மனம் துவண்டு விடாதே. என்ன செய்தாலும் அதை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் அவர்களால் நிறைவேற்ற முடியாது. ஏனென்றால் கருப்பன் செய்கின்ற விஷயங்கள் அத்தனை பெரிதாக இருக்கும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு சிறப்பாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். அப்படி வருகின்ற அந்த ஆண் இன்று என் பிள்ளையை சங்கடகர சதுர்த்தி நாளும் பஞ்சமி நாளும் இணையப் போகின்ற நாள்.
சங்கடகர சதுர்த்தி மதியம் வரையிலும், அதன் பிறகு பஞ்சமியும் இருக்கின்றது. உனக்கு விநாயக பெருமானினுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? விநாயகரினுடைய மனதை நல்லபடியாக குளிர வைத்தவர்கள், எந்த ஒரு குற்றம் குறைகளும் செய்யாமல் அவரிடத்தில் நல்ல பெயரை எடுத்தவர்களுக்கு நிச்சயமாக இன்று அவரினுடைய அருள் கிடைக்கும். அவரினுடைய உதவி, நீ அவரிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையை உனக்கு தலைகீழாக புரட்டி போடும். அதுபோல பஞ்சமி நாளில் வராகியினுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க போகின்றாள். உன்னுடைய எதிரிகளை எல்லாம் ஏறக்குறைய துவம்சம் செய்து விட்டாயிற்று. இனிமேலும் பெரிதாக உனக்கு எதிரமோ துரோகமோ இல்லை என்பதனை புரிந்து கொள். சுற்றி வருகின்ற உண்மைகளெல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும் பொழுது சுற்றி வருகின்ற பொய்கள் எல்லாம் எதுக்கும் உதவாது என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலுமே நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நிச்சயமாக நினைத்து மனம் வருத்தமடையாதே. எல்லாம் உனக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இரு. உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தருவேன். உனக்கான சந்தோஷத்தை இந்த கருப்பன் உருவாக்கி கொடுப்பேன். அதுபோல விநாயக பெருமானும் வராகி அம்மாவும் இன்று நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க போகிறார்கள் என்பது உறுதி. இப்பொழுது என் பிள்ளைகள் சிலருக்கு சந்தேகம் வரும். என்ன தெரியுமா? கருப்பா, நீ நடத்த முடியாத விஷயமா எதற்காக இவர்கள் எல்லாம் உதவி செய்வார்கள் என்று சொல்கிறாய் என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களினுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களினுடைய குழந்தைகள் கேட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சட்டென்று நிறைவேற்றி கொடுத்து விடுவார்கள். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் இவர்களுக்கு உகந்த நாளாக இருக்கும் பொழுது நீ அவர்களிடம் வைக்கின்ற வேண்டுதல்கள் நிச்சயமாக அவர்களால் உனக்கு நிறைவேற்ற கொடுக்கப்படும். எதையுமே மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இன்று நாம் இதை நிறைவேற்றக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறோம் என்று. அதனால் என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் கருப்பன் சொல்லும் பொழுது அதனை சந்தேகிக்காமல் அதற்கு எதிராக எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லிவிடாமல் நல்லபடியாக நான் சொல்வதை நீ செய். விநாயக பெருமானும் வராகி அம்மாவும் இன்று உனக்கு செய்யக்கூடிய உதவி எப்படி உனக்கு தெரிய வரும் தெரியுமா?
நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தைகளை யார் கொடுக்கின்றார்களோ, இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய மனநிலையிலிருந்து உன்னை யார் வெளிக்கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்வதற்கு தெய்வத்தின் மூலமாக அனுப்பப்பட்டவர்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வம் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் என்றும் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைத்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.